கர்நாடகா கடற்கரை பகுதியில துளு பேசுற மக்களுடைய தெய்வமான தெய்வாங்கிற சாமியை பத்தி தான். சமீபத்துல கோவாவுல ஒரு சர்வதேச திரைப்பட விழா நடந்துச்சு. அதுல ரிஷப் ஷெட்டி, பாலிவுட் நடிகர் ரன்வீர் சிங் உட்பட நிறைய சினிமா பிரபலங்கள் கலந்துகிட்டாங்க. அந்த விழாவுல மேடையில பேசின நடிகர் ரன்வீர் சிங் தெய்வ கடவுளை அவமதிக்கிற மாதிரி பேசுனதா சொல்றாங்க. தெய்வா சாமிய பெண் தெய்வம்னு விமர்சிச்சு பேசினாராம். அதோட அந்த கடவுளை கிண்டல் பண்ற மாதிரி முகபாவனைகள்லாம் செஞ்சு காட்டினாராம். இந்த விஷயம் எல்லாமே நடிகர் ரிஷப் ஷெட்டி முன்னாடி தான் நடந்திருக்குது. ஆனா அவர் அதுக்கு எந்த எதிர்ப்பும் காட்டலன்னு சொல்றாங்க. இதோட வீடியோக்களும் போட்டோக்களும் இப்போ சோசியல் மீடியால வெளியாகி பெரிய சண்டையை உண்டாக்கி இருக்குது. ரன்வீர் சிங் அவங்க தெய்வத்தை அவமதிச்சதுக்காக பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும்னு துளுமொழி பேசுற மக்கள்லாம் கோரிக்கை வச்சிருக்காங்க. அதே மாதிரி ரன்வீர் சிங்கை கண்டிக்காத ரிஷப் ஷெட்டியும் மன்னிப்பு கேட்கணும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு துளுநாட்டு மக்கள் சமுதாய தலைவர் சாமடி சஞ்சாலகா கமலாஷா கந்தகாடு கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அவர் மங்களூர்ல நிருபர்கள்ட்ட என்ன பேசினார்னா, நடிகர் ரன்வீர் சிங் செஞ்சது எங்க தெய்வமான தெய்வாவை அவமதிக்கிறது மாதிரி இருக்குது. அவருடைய செயல் எங்க மனசு ரொம்ப புண்படுத்திருச்சு. இதுக்காக ரன்வீர் சிங் கத்ரி மஞ்சுநாதா கோவிலுக்கு வந்து தெய்வசாமி சன்னதியில பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும், அது போல ரிஷப் ஷெட்டியும் மன்னிப்பு கேட்கணும்னு ரொம்ப ஆக்ரோஷமா சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் இப்போ கர்நாடகத்துல ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு.